Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு முழு ஆண்டு தேர்வு சமூக அறிவியல் இந்த பாடத்தோட மாடல் கொஷின் பேப்பர், இது லாஸ்ட் இயர் நடந்த question paper, model question paper தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி ஒரு district model question paper upload பண்ணியிருப்பேன். இது செகண்ட் மாடல் கொஷின் பேப்பர். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 100 மார்க்ஸ், அதில் வந்து 1 மார்க்ஸு 14 மார்க்ஸ் வருது. இதில் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எல்லா லெசனில் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, சிவிக்ஸ், எக்கனாமிக்ஸ், பொருளியலில் இருக்கு இல்லையா? ஸோ அதில் இருக்கிற எல்லா 1 மார்க்ஸும் தரோவாக பார்த்துருங்க. 1 மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் நம்மளோட ப்ரிப்ரேஷன் டைமும் ரொம்ப கம்மி தான். 2 மார்க்ஸ் டீட்டெயில் இதெல்லாம் பார்க்குற டைமை கம்பேர் பண்ணும் போது ஈஸியாகவும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் then நமக்கு ப்ரிப்ரேஷன் டைமும் ரொம்ப கம்மி தான். ஸோ அதை 1 மார்க்ஸை ஃபுல்லாக தரோவாக பார்த்துருங்க. 1 மார்க்ஸில் நமக்கு ஒரு மார்க் கூட மிஸ் ஆகாத அளவுக்கு நம்மளோட ப்ரிப்ரேஷன் இருக்கணும். இப்போ 14 மார்க்ஸ்னால் 14 அவுட் ஆஃப் 14 வர அளவுக்கு நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். இதுக்கு அடுத்தது ப்ரையாரிட்டி எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஜாகிரஃபியில் இருக்கிற புவியியல் வருது இல்லைங்களா, அதில் வேறுபடுத்துக, அடுத்தது காரணம் கூறுகன்னு வரும் இல்லையா, அதை ரெண்டுமே அந்த புவியியலில் இருக்க எல்லா பாடத்தில் இருக்கிற வேறுபடுத்துக, டிஸ்டிங்விஷ் பிட்வீன் இருக்கிறது இல்லையா, அதுவும் காரணம் கூறுக, இது ரெண்டுத்தையுமே தரோவாக படிச்சுக்கோங்க. இது ரெண்டும் படிச்சிட்டிங்கன்னா அதில் இருக்கிற மார்க்ஸு கவர் ஆகிடும். அதுக்கு அடுத்ததாக அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, மேப்பில் என்னென்ன பிளேசஸ் இருக்குது, ஒரு ஒரு லெசன் புக் பேக்கில் இருக்கிற மேப்பு, அதாவது வரலாறு, புவியியல், இது ரெண்டு லெசன் புக் பேக்கில் இருக்கிற மேப் ஒர்க்கை ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து கொஷின் ஆன்சர்ஸ்க்கு 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண், 8 மதிப்பெண் வினான்ற மாதிரி நம்ம கொஷின் ஆன்சர்ஸ்க்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். இப்போ பாருங்கள், இதில் 14 வினா வந்து கோடிட்ட இடங்களை சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, அது வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பொறுத்துக நமக்கு 6 கேட்டிருக்காங்க. 14 + 6 20 மதிப்பெண் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக, இது எத்தனை வருது பாருங்கள், இது ஒரு 5 வருது. ஸோ 20 + 5 25 மார்க்ஸ் நமக்கு இப்போ வர 1 மார்க்கில் வந்திருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ரோமன் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா சரியா தவறா என குறிப்பிடுக, 20 மார்க்ஸ். இப்போ ரோமன் நம்பர் 4 வரைக்கும் நமக்கு 100ல் 20 மார்க்ஸ் கவர் ஆயிருக்கு. அடுத்தது ரோமன் நம்பர் 5 பாருங்கள், இந்த புவியியலை நாம் சொன்னோம் இல்லையா வேறுபடுத்துக, அதை வச்சு அதிலிருந்து 5 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ 5 வினாக்களுக்கு பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண், டோட்டலாக 10 மதிப்பெண். இப்போ இது வரைக்கும் நம்ம எத்தனை 14 ஒரு, அடுத்து 6 20, தென் 30, 30 + 10 40 மார்க்ஸ் வருது. இப்போ வேறுபடுத்துகவும் நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா 40 மார்க்ஸ். காரணம் கூறுக ஒரு 5 மதிப்பெண் இருக்குது, 45. ஸோ நம்ம 1 மார்க்ஸும் புவியியலில் இருக்கக்கூடிய வேறுபடுத்துக, காரணம் கூறுக இது வரைக்கும் படிக்கும் போதே நமக்கு வந்து 50 மார்க்ஸ்க்கு 45 மார்க்ஸ் கவர் ஆகிடுது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ரோமன் நம்பர் 7 சுருக்கமாக விடையளி. எவையேனும் 10 வினாக்களுக்கு விடையளி, 2 மதிப்பெண் வினா. ஸோ இந்த கொஷினில் எது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கோ அதை சைட் ஹெட்டிங் போட்டுட்டு கரெக்டான நம்பர் போட்டுட்டு நீங்கள் அதை பற்றி அந்த பாயிண்ட்ஸ் மாதிரி ப்ரெசன்டேஷன் கொடுத்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். இல்லை மேம் நான் பேராகிராஃபாக எழுதுறேன்னா அதனாலும் ஓகே தான், பேராகிராஃப் மாதிரி கொடுத்தாலும் ஓகே தான், இல்லை பாயிண்ட்ஸ் மாதிரி கொடுத்தாலும் நீட்டாக இருக்கும். ஸோ இதில் 10 into 2 20 marks. அதுக்கடுத்து ரோமன் நம்பர் 8 பார்த்தீங்கன்னா விரிவான விடையளி, 5 மதிப்பெண். இது பார்த்தீங்கன்னா இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. வரலாறுலேருந்து ஒரு கொஷின், அடுத்தது புவியியலேருந்து ஒரு கொஷின், நெக்ஸ்ட்டு குடிமையியல், அடுத்தது பொருளியல். இது 4லேருந்தும் இன்டர்னல் சாய்ஸ், அதாவது ஒரு கொஷின் கொடுத்துட்டு அல்லது இன்னொரு கொஷின் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எது உங்களுக்கு தெளிவாக தெரியுமோ அதுக்கு நீங்கள் 5 மதிப்பெண்ணுக்கான அதுக்கான விடை தர மாதிரி நீங்கள் வந்து உங்களோட ஆன்சர் 5 மதிப்பெண்ணுக்கான மாதிரி இருக்கணும். ரோமன் நம்பர் 9 பார்த்தீங்கன்னா இது இந்தியா அவுட்லைன் மேப்பில் மார்க் பண்ண சொல்லியிருக்காங்க. 10 மதிப்பெண் 1, 5 மதிப்பெண் 1. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க சொன்னது 1 மார்க்கு, 1 மார்க் ப்ளஸ் வேறுபடுத்துக, காரணம் கூறுக, அது வரைக்கும் நம்ம 45 வந்திருந்தது. இப்போ மேப்பும் நான் தரோவாக இருக்கேன் அப்படின்னா 55, 60 மார்க்ஸ். ஸோ 100 மதிப்பெண்ணில் இது வரைக்குமே 60 மதிப்பெண் கவர் ஆகிடுது. மீதி இருக்கிறது 2 மார்க்கும் 5 மார்க்கும் ஆன்சர் பண்ணிங்கன்னா 40 மதிப்பெண் எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி 1 மார்க் முடிச்சிட்டிங்களா, அதுக்கடுத்து புவியியலில் இருக்கக்கூடிய காரணம் கூறுக, வேறுபடுத்துக முடிச்சிருங்க. ஏன்னா அது கம்மி லெசன்ஸ், நமக்கு ஒரு 7-8 லெசன்ஸ் வரும். ஓவரால் பார்க்குறத காட்டிலும் புவியியல் மட்டும்னும் போது போர்ஷன் கொஞ்சம் நமக்கு கம்மி, அதை படிச்சிருங்க. அதுக்கடுத்து வரலாறு, புவியியல், இது 2 பார்ட்டு, 2 பார்ட்டில் இருக்கக்கூடிய மேப் ஒர்க்கை முடிச்சிருங்க, அதுவும் கம்மி. அதுக்கடுத்து ரிமைனிங் இருக்கிற 4 பார்ட், அதாவது வரலாறு, புவியியல், பொருளியல், குடிமையியலில் இருக்கக்கூடிய 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா ஃபைனலாக நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.